எங்களுடைய நிறுவனத்திலிருந்து நாங்கள் தயாரிக்கக்கூடிய சுதேசி கோலி சோடா பல ஃப்ளேவர்ஸில் சிறப்பான முறையில் மக்கள்கிட்ட ஆதரவு கிடைச்சி அக்ராஸ் tamil nadu நல்லா ரீச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறார் SSK என்டர்பிரைசஸில் இருந்து வந்திருக்கின்ற பூபதி ராமசாமி. இவங்க வந்து பல்லாவரம் சென்னையில் இருக்கிறாங்க. எங்கள் நிறுவனத்தில் நாங்கள் தயாரிக்கக்கூடிய இந்த கோலி சோடாக்கள் மக்கள் ஆதரவுடன் சிறப்பாக செயல்படுகிறது. அதே நேரத்தில் இன்னும் சில ப்ராடக்டை பற்றியும் உங்களோட ஷேர் பண்ணிக்க தான் வந்திருக்கிறேன். இப்போ எங்கள் நிறுவனத்திலிருந்து மில்க் சார்ந்த ப்ராடக்ட் நாங்கள் தயாரிக்கிறோம். அது பார்த்திங்கன்னா பிஸ்தா மில்க்கு, பாதாம் மில்க்கு, ரோஸ் மில்க்கு. அப்புறம் கோவிட்டுக்கு அப்புறம் வந்துட்டு ஆஃப்டர் கோவிட்டுக்கு அப்புறம் மக்களுக்கு வந்து ஒரு இயற்கை சார்ந்த ப்ராடக்டாக கொடுக்கணும் அப்படின்றனால சோடாலேயே அந்த இயற்கை சார்ந்த ப்ராடக்டாக நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். அது வந்து வெற்றிலை சோடா, இஞ்சி சாறு சோடா, சீரக சோடா, நன்னாரி வேர் கொண்டு தயாரித்த சோடா. இப்படி இந்த சோடா வகைகளும் நாங்கள் இயற்கை சார்ந்து செஞ்சதுனால இந்த இயற்கை சார்ந்த அங்காடிகளில் வந்து நல்ல வரவேற்பு கிடைச்சது. அதுக்கப்புறம் இந்த பழமுதிர் சோலை நிலையத்துலேயும் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறார். இதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் கேரட் மில்க்கு, அப்புறம் கோகனட் மில்க்கு இதையும் தயாரிக்கிறோம். விரைவில் வந்துட்டு இந்த பழம் கிழங்கு பால் கூட வர இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். இது தவிர்த்து ஸ்நாக்ஸ் அண்ட் சேவரேசஸ், ஸோ இந்த மிக்சர் வகைகள் இதெல்லாம் வந்து சின்ன பேக்கெட்லேயும் நாங்கள் தயாரித்து வெளியிட இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இதிலெல்லாம் பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்கிறது. இதெல்லாம் ஒன்றன் ஒன்று கனெக்டான ஒரு ப்ராடக்டாக இருக்கிறது. அதனால் நல்ல பிஸ்னஸ் வாய்ப்பு இருக்கிறது. எங்களுடைய ப்ராடக்ட் இன்றைக்கி வந்துட்டு இந்த பிபிஎன்ல வந்து வந்த பிறகு இந்தியாவை தவிர்த்து வெளிநாடுகளுக்கும் போயிருக்கிறது, வேறு மாநிலங்களுக்கும் போயிருக்கிறது, தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களுக்கும் போயிருக்கிறது அப்படின்ட்டு விழாவாரியாக இதில் பேசியிருக்கார். அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்குறப்போ உங்களுக்கான வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட்டும் உங்களுடைய சர்வீஸும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக நம்முடைய பிஸ்னஸ் கனெக்டில் கலந்துக்குங்க. இப்போது அடுத்த பிஸ்னஸ் கனெக்ட் கோவை மாநகரிலே ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை சூப்பராக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஒரு business idea வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இதில் கலந்துக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரம் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய WhatsApp number 7812857633. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள், வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.
எங்களை என்றென்றும் வாழ வைத்து கொண்டிருக்கும் நுகர்வோர்களாகிய பொதுமக்களுக்கும், எங்களுக்கு ஆதரவளித்து எங்களை ஊக்குவித்து கொண்டிருக்கும் வியாபார பெருமக்கள், டீலர், ரீட்டைலர், ரீசெல்லர் மற்றும் எங்கள் நிர்வாகத்தின் அனைத்து ஊழியர்களுக்கும், அதுபோல சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையிலே தொழில் சங்கமும் வைத்து தொழிலை வளர்த்து கொண்டிருக்கும் பிபிஎன் நிர்வாகத்திற்கும் எங்களது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என் பேர் வந்து Boopathi Ramasamy, company name SSK enterprises, Pallavaram சென்னையிலிருந்து வர்றோம். எங்களுடைய வெப்சைட் www.sudeshisoda.com. Already பார்த்தீங்கன்னா நாங்கள் சோடா பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது எல்லாத்துக்கும் தெரியும். ஏற்கனவே நிறையா மீட்டிங்கில் நாங்கள் வந்து பேசியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு கோலி சோடாவில் கண்ணாடி மற்றும் பெட் பாட்டிலில் பண்ணிகிட்டு இருந்தோம். அது போக பார்த்திங்கன்னா இப்போதைக்கு 200 ml MRP 12 ரூபாய்க்கு இப்போ நம்ம லான்ச் பண்ணிகிட்ருக்கோம். அது நல்லா போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா லெமன் சால்ட் சோடா, அப்புறம் வந்து லெகர் சோடா அப்படின்ட்டு நம்ம வெரைட்டியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். முன்னாடி சொன்ன மாதிரி தான் நம்ம நல்ல தரமான சர்க்கரையில் பாகு எடுத்து நல்லா பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது, நல்லபடியாக போயிட்டுருக்குது. இதன் பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு வயிற்று வலி, ஒரு செரிமானமின்மை, ஒரு நெஞ்செரிச்சல், உப்புசம், அந்த மாதிரி இதுக்கு ஒரு நல்ல ரெமடியாக இருந்திருக்குது. மேற்கொண்டு என்னோடய சின்ன வயசு ஒரு அனுபவம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிறைமாத கர்ப்பிணிக்கு ஒரு சூட்டு வலி வந்தப்போ இது ஒரு இளஞ்சூடான பாலில் சோடா மிக்ஸ் பண்ணி கொடுத்து அந்த சூட்டு வலியை குறைச்சிருக்காங்க. அந்தளவுக்கு நம்ம உள்நாட்டு தயாரிப்பு எப்பயுமே ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்குது. ஏன்னா நம்ம தரமாக தயாரிக்கிறோம். அது போக பார்த்திங்கன்னா அடுத்து வந்து நம்ம மில்க் ப்ராடக்டில் பிஸ்தா மில்க், பாதாம் மில்க், அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரோஸ் மில்க் அப்படின்ட்டு நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். அது நல்லா ஒரு வரவேற்பு பெற்று இருக்குது. அது நல்லா போயிட்டுருக்குது. தரமான பாலில் எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் ஆட் பண்ணாமல் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். அடுத்து வந்து ஆஃப்டர் கோவிட்டுக்கு அப்புறம், கொரோனாக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இயற்கையின் பக்கம் மக்களின் பார்வை திரும்பிகிட்டு இருக்குது. அதில் வந்து நம்ம என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு நம்ம சோடா வெரைட்டியில் வந்து வெற்றிலை சோடா, இஞ்சி சோடா, இஞ்சி சாறு சோடா, ஜீரக சோடா மற்றும் நன்னாரி வேர் எடுத்து எக்ஸாக்ட் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து இயற்கை சார்ந்த இயற்கை அங்காடிகள் மற்றும் பழமுதிர் நிலையங்களில் நல்லா போயிட்டுருக்குது. மில்க் ப்ராடக்ட்லேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கேடமம் மில்க், அதே மாதிரி வந்து கேரட் மில்க், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோகோனட் மில்க் பண்ணிகிட்ருக்குறோம். அது இயற்கை அங்காடிகள், பழமுதிர் நிலையங்கள், இயற்கை சார்ந்து வியாபாரம் செய்கிறவங்களுக்கு ஒரு நல்லாயிருக்கும். இதில் இன்னொன்று என்னென்னா பனங்கிழங்கு பால்னு ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். அது R&D போயிட்டுருக்குது. ஒரு சில தினங்களில் அதுவும் வந்துடும். அடுத்தபடியாக ஸ்நாக்ஸ் அண்ட் சாவரிஸில் நம்ம கால் பதிச்சிருக்கோம். ஸ்நாக்ஸ் அண்ட் சாவரிஸில் என்னென்னு கேட்டிங்கன்னா மிக்சர், காரா பூந்தி மற்றும் பீனட், மசாலா பீனட், மூங் தால் இந்த வெரைட்டி வந்து 5 ரூபா 10 ரூபா பாக்கெட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். தரம் நல்லாயிருக்கும். தரம் என்றென்றும் நிரந்தரம்ன்றது நம்மகிட்ட எப்பவுமே இருக்கும். பிஸ்னஸ் வாய்ப்பு வந்து ரீட்டைலர், ஹோல்சேலர், டீலர் அனைவரும் நல்லா எடுத்து பண்ணலாம். ஏன்னா சில்லறை வியாபாரத்துக்கு நல்லா கை கொடுக்கும். ஒரு நல்ல லாபம் எடுக்கலாம், நல்ல ப்ராஃபிட்டும் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிபிஎன் குழுமத்திற்கு ஒரு எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு இது வரைக்கும் எங்களுடைய டீலரில் ஒரு 50%க்கு மேலே நாங்கள் நேரில் பார்த்ததில்லை. ஒரு ஃபோனில் பேசியிருக்கோம், அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் பேசியிருக்கோம். அவங்க எங்கள் முகத்தை பார்த்ததில்லை, நாங்கள் அவங்க முகத்தை பார்த்ததில்லை. இதுக்கெல்லாம் வந்து ஒரு பேஸ் வந்து ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வந்து பார்த்திங்கன்னா பிபிஎல்லிருந்து தான் எங்களுக்கு கிடச்சிருக்குது. அதுக்கு நாங்கள் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடல் கடந்து மலேசியா, சிங்கப்பூர் போயிட்டுருக்குது. இப்போ யூஎஸ்க்கு வந்து நம்ம பேசிகிட்ருக்கோம். அது கிளாஸ் பாட்டிலில் கொஞ்சம் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உள்நாட்டில் tamil nadu தவிர்த்து கேரளாவுக்கு அனுப்பிச்சிட்ருக்கோம். அதே மாதிரி வந்து ஆந்திரா, கர்நாடகா 3 ஸ்டேட் போயிட்டுருக்கு. அதே மாதிரி அந்தமான் நிக்கோபாரில் நம்ம பேசிகிட்ருக்கோம். அதுவும் ஒரு ஓரிரு மாதங்களில் அதுவும் முடிவு செய்யப்படும். அது எல்லாமே அந்த பெருமை எல்லாமே பிபிஎன்னால் தான் வந்தது. அதற்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. ஆர்வமும் விருப்பமும் உள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். துடிப்பு இருந்தால் போதும், கண்டிப்பாக ஒரு ஆர்வம் இருந்தால் போதும். வாங்க, நாங்கள் உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணித்தரோம். எங்களால் முடிஞ்ச எல்லா ஹெல்ப்பும் நாங்கள் பண்ணித்தரோம். டிரான்ஸ்போர்ட் உட்பட நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அது உங்களுக்கும் கண்டிப்பாக பண்ணித்தரோம். நீங்களும் வளருங்க, எங்களையும் வளர்த்து விடுங்கள். WhatsApp number 99400 55300. நன்றி.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் பூபதி ராமசாமி அவங்க நிறுவனத்திலேருந்து தயாரிக்கக்கூடிய இந்த சோடா வகைகள்லாம் என்ன, இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கிறது, அப்புறம் நாங்கள் என்ன ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறோம், இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருப்பார். அப்போது நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பாக இதை எடுத்து செய்யலாம் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலோ, இதை சார்ந்து ஏதாவது கேள்வி கேட்கணும், டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலோ தாராளமாக நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறோம், இதுக்கு முன்னாடி பேசின வீடியோஸோட லிங்க்கு கீழே கொடுத்துருக்குறோம். எல்லாம் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இதுபோல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் வரிசையை பேச இருக்கிறாங்க. அதனால் இதில் உள்ள வியாபார வாய்ப்புகள் என்ன, அது எந்த விதத்தில் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.